ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கர்த்தருடைய நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாக இருப்பீர்களாக, சந்தோஷமாக இருப்பீர்களாக. ஆலயத்திற்கு ஓடோடி வரத்தக்கதாக 6 மணிக்கும் 9 மணிக்கும் ஆராதனை நியமிக்கப்பட்டிருக்கிறது. தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். வரும்பொழுது மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னதி முன் வாருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே வளருங்கள் என்று சொல்லி வரிசையாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில நீங்கள் பரிசுத்த தூய்மையில வளர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்தை வைத்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனம் முதல் நான் வாசிக்கிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனான் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். எதற்காக நான் பிடிக்கப்பட்டேன்? தூய்மை வாழ்க்கை வாழ, பாவமற்ற வாழ்க்கை வாழ, சந்தோஷமான வாழ்க்கை வாழ, பிரயோஜனமான வாழ்க்கை வாழ. இதற்காகத்தான் நான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன். அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். அதை சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. இந்த நிருபம் சிறைச்சாலையிலிருந்து எழுதப்படுகிறது. அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில பின்னானவைகளையே பிடித்து கொண்டிருந்தோமானால் முன்னேறி செல்ல முடியாது. If you keep on thinking of the old things, அந்த நாள்ல இருந்து என்ன செய்த தெரியுமா, இந்த மாதிரி இருந்த பாத்தியா, அந்த நாள்ல மாத்திரம் நான் எப்படி இருப்பேன் தெரியுமா, ஆவியில. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி, what is before you, எனக்கு முன்பாக உள்ள பரிசுத்த வாழ்க்கை, எனக்கு முன்பாக கர்த்தருடைய வருகை குறித்த எதிர்பார்ப்புள்ள வாழ்க்கை, எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற ஊழியம், எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறதான தாலந்துகள், எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற மேன்மையான காரியங்கள், இவைகளெல்லாம் நினைத்து தேவனுடைய வசனம் சொல்லியிருக்கிறது, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நான் தொடர்கிறேன். இந்த நாளிலே உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஆண்டவர் என்ன லக்கை வைத்திருக்கிறாரோ அந்த லக்கை அடையத்தக்கதான அந்த டெஸ்டினேஷனை குறித்துள்ள வளர்ச்சி. அந்த டெஸ்டினேஷன் எப்படி கிடைக்கும்? பேதுருவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற நாம் கறை திரையுற்றவர்களாய் பிழையற்றவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக என்று வேதவசனம் சொல்கிறது. அதை நினைத்து நம்முடைய வாழ்க்கையில தூய்மையை காத்துக்கொள்ளத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. இப்போ தூய்மையிலே வளர இந்த 5 நாட்கள் 5 விதமான வளர்ச்சிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வளர்ச்சிகள் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாக இருக்குமேனால் நாம் வாழ்கிற இந்த உலகமே நமக்கு ஒரு பரலோகமாக இருக்கும் எந்த சூழ்நிலையிலும். ஆகையினால இந்த வாழ்க்கையை நாம் பரலோகமாக்கி கொள்ளத்தக்கதாக இந்த 5 நாட்களும் சொன்னதான இந்த காரியங்களிலே வளர்ச்சி அடைய தேவனாகிய கர்த்தர் பெருகும்படியாய் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல் வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த காரியங்களில் நாங்கள் வளர வேண்டும் என்று எங்களுக்கு இந்த நாட்களிலே சொல்லி வந்தீரோ அவைகளிலே நாங்கள் வளருகிறவர்களாய் பெருகுகிறவர்களாய் காணப்பட எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசைப்படும். அதை செய்தேன் என்று சொல்லி நான் நம்பி உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். துதி கனமெல்லாம் உமக்கேப்பா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நம் எல்லா காரியங்களிலும் வளருகிறதும் பெருகுகிறதும் நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அதை செய்ய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. நல்ல ஒரு ஆராதனையை கர்த்தர் நமக்கு தர ஜெபத்தோட வாருங்கள். God bless you. Amen.